உதகை நகராட்சியில் 20 ஆண்டுகளாக தொடர்ந்த பிரச்சனையை தீர்த்து மக்களின் நன்றியையும் பாராட்டுதல்களையும் பெற்ற நகரமன்ற உறுப்பினர் ஹக்கீம் பாபு ஒரு சிறப்பு செய்தி. நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சி பகுதியில் பல ஆண்டுகளாக பொதுமக்களை பெரிதும் பாதித்து வந்த முக்கிய பிரச்சனைகளில் ஒன்றிற்கு தற்பொழுது முடிவு புள்ளி வைக்கப்பட்டுள்ளது. அதன் காரணமாக நகரமன்ற உறுப்பினர் ஹக்கீம் பாபு முன்வந்த உடனடி நடவடிக்கைகள் மற்றும் உறுதி செயல்பாடுகளை என்பது பொதுமக்களின் பெருமிதமான கருத்தாகும். 20 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பிரச்சனை. உதகை நகராட்சிக்குட்பட்ட 12வது வார்டு பகுதியில் ஏஜி சர்ச் ரோடு கப்பனிகவுடர் லைன் பகுதியில் பாதாள சாக்கடை சுமார் 20 ஆண்டுகளாக மிக மோசமான நிலையில் இருந்து வந்தது. கப்பனிகவுடர் லைன் பொதுமக்கள் அந்த பாதாள சாக்கடையை சரி செய்து தரும்படி நகரமன்ற உறுப்பினர் ஹக்கீம் பாபுவிடம் கோரிக்கை விடுத்தனர். அந்த கோரிக்கையை ஏற்று நகராட்சி நிர்வாகத்திடம் மாதாந்திர கூட்டத்தில் எடுத்துரைத்து அதனை சரி செய்து கொடுத்தார். ஆகையால் பொதுமக்கள் நகரமன்ற உறுப்பினருக்கு நன்றியை தெரிவித்தனர். மழைக்காலங்களில் கழிவுநீர் தேங்கி வீதிகள் வெள்ளப்பெருக்காக மாறுவது, பாதைகள் உடைந்து மக்கள் நடமாட்டமே கடுமையாக பாதிக்கப்படுவது, குழந்தைகள் பள்ளிக்கூடம் செல்ல முடியாமல் திணறுவது, இதனை 20 ஆண்டுகளாக மக்கள் பொறுமையுடன் எதிர்கொண்டனர். எல்லா ஆண்டுகளிலும் பிரச்சனையை கூறினோம், ஆனால் ஒவ்வொரு முறையுமே பதில் சொன்னவுடன் மறந்து விடுவார்கள். ஆனால் அக்கீம் பாபு அனைத்தையும் அபாரமாக செய்கிறார் என்று ஒரு மூதாட்டி உணர்ச்சி பூர்வமாக தெரிவித்தார். தீர்வுக்கான நடவடிக்கை. அக்கீம் பாபு பதவியேற்ற பின் பழைய மனுக்கள், பொதுமக்கள் மனமுடைந்த கோரிக்கைகள் அனைத்தையும் தொகுத்து நகராட்சி ஆணையரிடம் உரிய திட்டங்களுடன் வலியுறுத்தினார். தனக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை பயன்படுத்தி அடிப்படை தேவைகளான சாலை சீரமைப்பு, புதிய கழிவுநீர் குழாய்கள் மற்றும் தூர்வாரும் வழித்தடங்கள் போன்ற பணிகளை தொடங்கினார். மக்கள் இவரை பாராட்டும் காரணங்கள்: 20 ஆண்டுகளாக நிலவி வந்த பிரச்சினைக்கு முதன் முதலாக தீர்வு, அதிகாலை நேர ஆய்வுகள், மக்கள் வாழ்க்கையை நேரில் பார்வையிட்டு திட்டமிடல், திட்டமிட்ட வேலை, வேகமான நிறைவு, திறந்த வாசல் நிர்வாகம், மக்கள் நேரில் வந்து புகார் கூறும் வாய்ப்பு, நிதியை தூய்மை மற்றும் குடியிருப்பு மேம்பாட்டிற்கு நேரடியாக செலவிடல். சமீபத்தில் நடைபெற்ற நகரமன்ற கூட்டத்தில் மக்கள் பிரச்சனையை பேசியதற்காக பொதுமக்கள் தாங்களாகவே நன்றி தெரிவித்தனர். இது எங்கள் வாழ்வின் மிக முக்கியமான நாளாகும். நாங்கள் சொல்லிக்கொண்டே இருந்த பிரச்சனையை தீர்த்து நிஜமாகவே நிம்மதி கொடுத்தவர் இவர் என்று கூடி வந்த பொதுமக்கள் வாழ்த்து தெரிவித்தனர். 20 வருட பிரச்சனைக்கு முடிவு, இதை முடிக்க முடியுமா என்பதே நமக்கு சந்தேகமாக இருந்தது. ஆனால் அக்கீம் பாபு சாத்தியம் என்பதை நிரூபித்து விட்டார் என்று ஓய்வு பெற்ற ஒரு ஆசிரியர் தெரிவித்தார். ஹக்கீம் பாபு இன்று செயல்படும் மக்களுக்கான திட்டங்கள் ஒரு உண்மையான மக்கள் பிரதிநிதியாக திகழ்கிறார். அழைப்புகளுக்கு உடனடி பதில், வாக்குறுதிகளை செயலாக்கும் துணிவு, நிதிநிலை பராமரிப்பு மற்றும் திட்டம் முடிக்க விரைந்து செயல்படல் இவை அனைத்தும் மற்ற உறுப்பினர்களுக்கு முன் உதாரணமாக உள்ளது. உதகை நகராட்சியில் 20 ஆண்டு பழைமையான பிரச்சனையை தீர்த்ததற்காக பொதுமக்கள் ஹக்கீம் பாபுவை நன்றியுடன் பாராட்டுகின்றனர். இது மக்களும் நிர்வாகமும் இணைந்து இயங்கும் பொழுது வாழ்க்கை நலமும் நம்பிக்கையும் உறுதியடைகின்றன என்பதை மீண்டும் நிரூபிக்கிறது. செயல் சொல்கிறது, நம்பிக்கை மலர்கிறது. ஹக்கீம் பாபுவின் பணிகளை மக்கள் இதே வார்த்தைகளில் வர்ணிக்கின்றனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.